வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இடைத்தேர்தல் நடக்க போகுது. அதிமுக சார்பாக என்ன, யார் போட்டி போட போகிறா, இல்லை என்ன நடக்க போகுது அதிமுக சார்பாக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விக்கிரவாண்டி தேர்தலில் இந்த பா நாடாளுமன்ற தேர்தல் லிஸ்ட்டை பிரகாரம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் வந்து விசிகா திமுக கூட்டணி கட்சி வந்து கொஞ்சம் அதிக ஓட்டுகள் அங்கே வாங்கியிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக வாக்கு சதவீதம் வித்தியாசம்லாம் இல்லை, ஒரு எட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் இருக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அதிமுக வந்து வேட்பாளரை நிறுத்தினா கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் இருக்க பாமகவும் ஒரு வேட்பாளரை நிறுத்தும், திமுகவும் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படும். ஏன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக அடித்து இறங்கி நவுத்த ஆரம்பிப்பாங்க, இடைத்தேர்தலை விட மாட்டாங்க. அது இல்லாமல் பொன்முடி பையன் வேற அங்கே நிற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன செய்ய போகிறாங்க அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் இருந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாலும் அவருக்கு உள்ளக்குள்ள பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே குடும்பத்தில் கூட யார்கிட்டையுமே வந்து அவர் க்ளோஸாக பேசவே இல்லை, முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு, கட்சிக்காரங்கள்ட்ட எல்லாம் யார்கிட்டையும் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் ஒரே ஒரு நபர்கிட்ட வந்து ரொம்ப ஆலோசனை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. யார் அந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி தான். அவர்கிட்ட தான் வந்து ஃபோனை போட்டு ரொம்ப புலம்பு புலம்புன்னு புலம்பியிருக்கார். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, இவ்வளோ தூரம் நான் பிரச்சாரம் பண்ணி கடினமான உழைப்பை கொடுத்தோம், மக்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய மோசமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை போயிட்டார். அவர் வந்து என்கிட்ட ஆலோசனை பண்ணுற மாதிரி இப்போது ஆலோசனை பண்ணாத, யார்கிட்டையுமே ஆலோசனை பண்ணாத, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிற நபர்கள்ட்ட குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஜெயகுமார், சிவிசண்முகம், கே பி முனுசாமி இந்த போன்ற நபர்கள்ட்ட ஆலோசனை பண்ணுறேன், ஐடியா கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தில் எதுவுமே பேசிடாத. இப்போ வந்து முடிவு எடுக்கிறதா இருந்தால் நீ தனிப்பட்ட முறையில் முடிவு எடுத்துக்கோ, ஆனால் யாரையும் கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுத்த அப்படின்னா கண்டிப்பாக அது உனக்கு பின்னடைவை தரும், கட்சி உடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாகவே செயல்படு அப்படின்னு சொல்லி முன்னாள் நீதிபதி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அட்வைஸாக பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து என்ன பண்ணுறது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி, இவர் புகழேந்தி இவங்கெல்லாம் ஒரு பெரிய டீம் மாதிரி நாங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து எல்லாத்துட்டையும் நாங்கள் போய் பேச போகிறோம். எடப்பாடி பழனிசாமி யார்? என்னுடைய முன்னாள் நண்பர் தானே, இவ்வளவு நாள் கழுவி கழுவி ஊற்றுனார் புகழேந்தி எடப்பாடி பழனிசாமியை கண்ணா புண்ணான்னு பேசினார். இப்போ அவர் முன்னாள் நண்பர் தாங்க, அவர்கிட்ட நான் பேசுறதுக்கு எனக்கு என்னங்க தயக்கம் இருக்குது, கட்சி ஒன்றுபடணுங்க, பாஜக வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கிது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய இது வந்து அதிமுகவுக்கு இழப்பு. திமுக அதிமுகன்னு தாங்க தமிழ்நாட்டில் இருக்கணும், திமுக பாஜகன்னு போயிட்டு இருக்குதுங்க, ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் காலத்திலே பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன், மாதவன், மதுரைமுத்து இந்த நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பயங்கர மோசமாக விமர்சனம்லாம் பண்ணாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவங்கள எல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் எம்ஜிஆர் வந்து கட்சியை வழி நடத்திட்டு போயிட்டே இருந்தார். அதே போல் ஆர்எம்பி, காளிமுத்து, பிஹெச் பாண்டியன் இவங்கெல்லாம் ஜெயலலிதா விமர்சனம் பயங்கரமாக பண்ணாங்க. ஆனால் அவங்கள எல்லாமே ஒரு சமயம் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்து தான் ஜெயலலிதாவும் வந்து வழி நடத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களாம் ஒருங்கிணைக்கணும், அவங்களால வந்து நம்ம வெளியே போகக்கூடாது, செதஞ்சிடக்கூடாது அதிமுக ஓட்டு அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படி யாரெல்லாம் எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து அவங்கள பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டாங்க. எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ பொதுச் செயலாளரை ஏற்றுட்டாங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இங்கே வந்து தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது. தொண்டர்கள் தான் வந்து எம்ஜிஆர் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல் வந்து ஜெயலலிதாவும் தலைவியாக ஏற்றுக்கிட்டாங்க. தொண்டர்கள் வந்து தலைவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி யாருமே பெருசாக சொல்லவே இல்லை. கொங்கு பெல்ட்டில் மட்டும் அவர் இருக்கிறாரு. இப்போ அந்த ஆதிக்கமும் உடஞ்சி போச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப வருத்தமாக இருக்கிறாரு. அவர் முன்னாள் நீதிபதிகிட்ட தான் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் வேலுமணி, தங்கமணிலாம் வேறு ரூட் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணலாம், இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணணும், ஆலோசனை பண்ணி தான் ஆகணும். யாரையாவது நிப்பாட்டி தான் ஆகணும். இல்லை கூட தேமுதிகவும் கொடுக்க முடியாது. அதிமுக நின்று தான் ஆகணும், களத்தில் நிற்கணும். களத்தில் நின்றா கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். ஜெயிக்க முடியல அப்படின்னா இரண்டாவது இடத்துக்காவது வரணும். குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் தோக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தான் ஒரு நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னா இது பெரிய இஷ்யூ ஆகும். ஏன்னா விளாங்கோடுல வந்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நாலாவது இடத்துக்கு போயிருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடைத்தேர்தல் எப்படிப்பட்ட ஒரு இடைத்தேர்தல், அதிமுகவுக்கு மிக முக்கியமான இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் விரும்புகிறாங்க, சிலர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் பெங்களூர் புகழேந்தியோ கே சி பழனிசாமியோ சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒரு காய் நவுத்துறாரு, ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து கே சி பழனிசாமி இவங்க எல்லாமே எடப்பாடிக்கு எதிராக ஆதரவான ஒரு மனநிலையில் தான் இருக்கிறாங்க. நீங்களாம் ஒன்று சேர்ந்து கே ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருங்க, ஓபிஎஸ்ஸை தனிச்சு விட்ருங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட அவர் வந்து கே சி பழனிசாமிக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கலாம். கே சி பழனிசாமி அந்த பெல்ட்டு தானே, கொங்கு பெல்ட்டு தானே. அதனால் அவர் வந்து பாருங்கள், பெங்களூர் புகழேந்தி பேசும்போது பெங்களூர் புகழேந்தி வந்து டிடிவி கூட இருந்தார். அவர் கட்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியில் இருந்தார். இருந்துட்டு அதுக்கப்புறம் ஓபிஎஸ்கிட்ட போனார். இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். இவங்க எல்லாமே அதிமுக ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே போய் ஒரு கும்பலாக போய் நாங்கள் பேசினோங்க, யாருமே மதிக்கலைங்க, எடுக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக யார்கிட்ட இருக்குது, ரெட்டை இலை சின்னம் யார்கிட்ட இருக்குது, அவங்க தாங்க உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சேர்றாங்கன்னு கடைசியில் ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய வேலை. அதுக்காக தான் இந்த பிளானை போடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஒரு கட்சி இயக்கம் இதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னவங்க இப்போ மாவட்டந்தோறும் நாங்கள் இந்த இதை கொண்டு போய் சேர்க்க போகிறோம், மாவட்டந்தோறும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு கொண்டு போய் சேர்த்துட்டு அவங்க மூலமாக நாங்கள் கட்சியை ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னவோ பண்ணட்டும். ஆனால் இவர் டிடிவி தினகரனை பற்றி சொல்லும்போது தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி வந்து விருப்பப்பட்டு அவர் அதிமுகவில் வந்து சேர இருந்தால் கட்சியை கலைச்சிட்டு வந்து சேரட்டும் அப்படின்னு பெங்களூர் புகழேந்தி சொல்கிறாரு. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி வந்து பதவியேற்கும் போது அங்கே டிடிவி தினகரனுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அங்கே தமிழகத்திலே ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோன்னே டிடிவி தினகரனை தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் டிடிவி தினகரனுக்கு கிடச்சிருக்கு. ஒரு மாசை காட்டியிருக்கிறார். டிடிவி தினகரனுக்கு பாஜக வந்து ஒரு மாசை கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதெல்லாம் இழந்துட்டு வந்து இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் சேர மாட்டார். அதிமுக ஒன்று ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணையணும் அப்படிங்கிறதுல அவருக்கு விருப்பம் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டு அவர் போய் சேருவாராங்கிறது சந்தேகம் இருக்குது. அதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையே நடத்திட்டு போயிடலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் இல்லாமல், ஓபிஎஸ் இல்லாமல், சசிகலா இல்லாமல் இவர் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த K C Palaniswami, Pugazhendhi, J D J Prabhakar இவங்களை போன்ற நபர்களை சேர்த்துக்கிட்டு இவர் கட்சியை ஒருங்கிணைந்து செயல்பட்டாலும் டெல்டா தென் மாவட்டங்களில் வாய்ப்பே இல்லை. அதே போல் வட மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா பாமக கூட்டணி இல்லாமல் அவரால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் இவங்கள தான் முக்கியமாக கொண்டு வரணுமே தவிர புரட்சித் தலைவர் போல் புரட்சித் தலைவி போல் இவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிடணுமே ஒழிய மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நாங்கள் ஒருங்கிணைஞ்சிட்டோம், இவங்க மட்டும் தனித்து விடப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் அப்படி ஒரு நிலைமைக்கு வந்தாலும், எத்தனை சட்டமன்றம் இருந்தாலும், எத்தனை நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் நீங்கள் தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் ஜெயிக்கவே முடியாது. அதை தாண்டி கொங்கு பெல்ட்டில் நாங்கள் இருக்குங்க, நாங்கள் ஜெயிச்சிருவோங்க அப்படின்னாலும் கொங்கு பெல்ட்டை ஏற்கனவே ஓட்ட போட்டார் அண்ணாமலை. அதனால தான் பயம் உங்களுக்கு, அண்ணாமலையை பார்த்தாலே பயம். அதுபோல் அண்ணாமலை வந்து கொங்கு பெல்ட்டை காலி பண்ணிடுவார். இங்கிட்டு டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இந்த டீம் ஒர்க் வந்து கண்டிப்பாக காலி பண்ணிடும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி? ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இல்லை இந்த இடைத்தேர்தல் நடக்கிறதுக்குள்ளே ஒருங்கிணைஞ்சு ஒரு வேலை காட்டினா தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் நீதிபதிகிட்ட வந்து ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து யார்கிட்டையும் நீ ஆலோசனை பண்ணாத, யார்கிட்டையும் வந்து கேட்டு முடிவு எடுக்காத, தன்னிச்சை எடு, நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உன்னைய வந்து கண் கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க, கவனிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ எடுக்கிற முடிவுகள் அவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு எதிராக வந்து கிளம்ப போகிறாங்க. அதிமுக கொங்கு பெல்ட்டில் உடைய போகுது அப்படின்னு சொல்லி முன்னாள் நீதிபதி எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதனால ஒருங்கிணைஞ்சு செயல்படு, ஒருங்கிணைஞ்சுன்னா கொங்கு பெல்ட்டில் இருக்கவங்களோட அனுசரித்து செயல்படு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இடைத்தேர்தலுக்குள்ளே அதிமுக ஒருங்கிணையுமா மாட்டாதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.